கிளம்புமா?
ம், கிளம்பலாம் அத்தை.
கிளம்பலாமா?
ம்,
இப்போ நாங்கள் கன்னி பொங்கலுக்கு வெளியில் போகிறோம்னு சொல்லியிருந்தேன்னா அங்கே தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே பார்த்துக்கிட்டு போகலாம். போகிறப்பே நம்ம மணி இப்போ கரெக்டாக மூன்றரை ஆயிடுச்சு. நாலு மணிக்கெல்லாம் டீ டைமா கரெக்டாக டீயை குடிச்சிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ வாங்க போகிற வழியிலே எங்கே போகிறோம்னு பார்த்துக்கிட்டே போகலாம். சிக்கியை நான் தூக்கிடுங்க. இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம்னு சொன்னோமா, போகிற வழியிலே முன்னாடியே கறி மசாலாவுக்கும் மட்டன் மசாலாவுக்கும் கொடுத்துட்டியா கையிலே?
கொடுத்து விட்டாச்சு. அது
அது கொடுத்து விட்டாச்சு. இது இப்போ வந்து மிளகா முட்டை, மல்லி முட்டை, மஞ்சள் முட்டை, அப்புறம் தனி மிளகாத்தூள் எல்லாம், காஷ்மீர் மிளகா மிளகாத்தூளும் இருக்கா. இப்போ எல்லாத்தையும் நம்ம காரில் ஏற்றிட்டு போனோம்னா போகிற வழியிலே திருவக்கல் மிஷினி அப்படியே பார்த்துட்டு இறக்கி வச்சுட்டு போயிடலாம்.
ஆமாம், மொத்தம் அஞ்சு ஐட்டம்.
வாங்க.
ஏன் அத்தை வீட்டில் அரைக்காம அங்கே அரைக்க போனீங்கன்னு கேட்க போகிறாங்க.
அத்தை வீட்டில் வந்து அங்கே அந்த இதில் இங்கே வைக்க முடியாது. அத்தை வீட்டில் வந்து அவங்க திங் திங்கக்கிழமை தான் வர சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாங்க.
லீவு.
திங்கக்கிழமை வந்தாலும் அத்தை வீட்லேயே நிறையா காய வச்சு வச்சுருக்காங்க.
ஆமாம், இதை காய வச்சு வச்சோம்னா சவுத்து போயிடும்.
இதை காய வச்சு வச்சோம்னாங்க, காய வச்ச உடனே உடனே அள்ளிட்டு போய் அரைச்சோம்னா தான் அந்த தூளும் நைஸு கிடைக்கும். உங்களுக்கு வந்து அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். திருவையில் நம்ம கரண்ட் மில்லுன்னா எப்போ வேணுமோ கொண்டு போய் அரைக்கலாம். இங்கே ஒன்றா பிரச்சனை. வாங்க இப்போ கொண்டு வச்சிடலாம். கொண்டு வச்சுட்டு மில்லையும் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே தான் நம்ம ரெகுலராக அரைச்சிக்கிட்டு இருந்தோம். தங்கச்சி வீட்டில் மில்லு வைக்காததுக்கு முன்னாடி இங்கே தான் ரெகுலராக அரைப்போம். எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் என்ன இடம் வச்சுக்கிறீங்களா? நான்
இல்லைங்க.
என்னங்க எல்லாமே இங்கே வச்சாச்சு.
ஏன் முடிஞ்சா உள்ளே வச்சு உள்ளே உள்ளே மூட்டையை வச்சு எடுங்களேன். இந்த மிஷினையும் சேர்த்து எடுங்களேன். இங்க வாங்க,
தூக்குமா இங்கே எடுமா.
நம்ம எடுமா. எடு இருக்காங்களா? வந்து குடிச்சிட்டு போங்க.
ஆ, வெளியில நிற்கிறாங்க.
இது அஞ்சு ஐட்டம் தானே பாப்பா? எத்தனை ஐட்டம் பாப்பா?
அஞ்சு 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 இருக்கு.
அஞ்சு இருக்கா? ஆறு ஐட்டம்.
அந்த மஞ்சளை பிரிங்க.
இதோட அஞ்சு ஐட்டம் தான்.
மஞ்சளை போடுறோம்னா இப்படி காமிங்க. மஞ்சளை பிரிங்க.
மஞ்சள் உடைக்கல.
உடைக்கலையா?
இந்த மஞ்சளை நல்லா காய வச்சிருந்துங்க.
ஆ, எங்கே மிஷினில் இருக்கு? என்ன போடுங்க.
எப்போதும் சொல்கிறது மாதிரி தான் சவுண்டில் காதில் விழுதா என்னன்னு தெரியல. இப்போ நல்லா கொண்டு இருந்த மஞ்சளை இதை போட்டுருவோம்.
அதெல்லாம் எடுத்து போடுங்க.
அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே நம்ம கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து நம்ம இந்த மில்லில் தான் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இடையில நம்ம கொஞ்ச நாள் மில்லு வச்சோம், உங்களுக்கும் தெரியும். அது நம்மளால முடியாத காரணத்தினால நம்ம மில்லை வந்து தங்கச்சியை கொடுத்துட்டோம். இப்போ தங்கச்சி வீட்டில் தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அவங்களுக்கே நிறையா அரைக்கிறாங்களா, அதனால அரைக்க முடியறதில்லை. அதனால நம்ம வந்து எப்போதும் போல வாடிக்கையாக இங்கே தான் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க திருவ மில்லு. ஏன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நமக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கங்க. இதுதான் திருவக்கல் மில்லு. இப்போ என்ன ஓடிட்டு இருக்கு? கோதுமை ஓடிக்கிட்டு
போதும், அப்படியே அப்படியே கையில் போடுங்க.
கோதுமை ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
போதும்,
சூப்பராக கோதுமை ஓடிக்கிட்டு இருக்கு.
வச்சு காய போடுங்க.
அவ்வளோதான்.
அரைச்சி வச்சுட்டு கூப்பிடுங்க, வர்றோம்.
ம்.
இது என்ன சாம்பார்
ஆமாம், ஃபோன் பண்ணி பார்த்து.
கீழே பாருங்க. இது வந்து சாம்பார் தூள். இது வந்து அவங்களுக்கு சொந்தத்துக்கு. அவங்களுமே இந்த மில்லு வச்சிருக்காங்கல்ல, அவங்களுமே மசாலா ஐட்டமே எல்லா மசாலா ஐட்டமும் கொடுக்குறாங்க நம்மள மாதிரி. அவ்வளோதாங்க. நம்ம கொண்டு வந்து திருவக்கல் மில்லில் வச்சுட்டு மிளகா மல்லியெல்லாம் இப்போ வெளியில் நம்ம போகிற இடத்துக்கு கிளம்பியாச்சுங்க. ஏன் நம்ம திருவக்கல் மில்லை இப்போ காமிச்சோன்னா ரெகுலராக யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் திருவக்கல்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்க கேட்குறாங்களா, அவங்களுக்காக தான் இப்போ காமிச்சுட்டோம். திருவக்கல் மில்லுனா என்னன்னு பார்த்துக்கிட்டீங்களா? ஏப்பா என்ன கையில் இவ்வளோ காரு கிடக்கு, உள்ளே போக முடியுமா என்னன்னு தெரியல.
கூட்டமாக தான் இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம வந்திருக்க இடத்துக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. சவுண்டில் காதில் விழுகுதா என்னன்னு தெரியல. கார் உள்ள பாருங்க. போடா, வெறும் டூரிஸ்ட் பஸ்ஸுங்க. நாங்களே இப்போ மன்னார்குடியிலேருந்து இதுலேருந்து ஒரு கிலோ ஒரு மணி நேரம் தான் போல இருக்குது. நாங்களே இவ்வளோ நாள் வந்து பார்த்ததெல்லாம் இல்லை, இப்போ தான் வந்திருக்கோம் பார்க்கலாம்னு. இது என்ன இடம் கையில்? இது கரெக்டாக தெளிவாக சொல்லி, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன்.
இது வந்து த திருவாரூர் மாவட்டத்தில் அம்மையப்பன்கிற இடத்துல இருக்குது.
ம் ம்
இது வந்து அம்ருதீன் ஷேக் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க அம்மாவுக்காக தாஜ்மஹால் ஷேப்பில் அவங்களுக்கு ஒரு சமாதி கட்டியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், இது வந்து ஒரு ஒரு ஏக்கராம் இந்த கட்டியிருக்கிற இடம்.
ம்
அஞ்சு கோடி என்னமோ செலவு பண்ணி ராஜஸ்தான்லேருந்து வெள்ளை பளிங்கு கல்னு இருக்காம், அந்த கல் வச்சு கட்டியிருக்காங்களாம்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து இது வந்து அவங்க வந்து முஸ்லீம் தானே, அதனால வந்து அங்கெல்லாம் வந்து எல்லாம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி போகக்கூடாது, லவ்வர்ஸ் அலோடு கிடையாது, அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க.
ஆமாம். ம் ம்
பார்க்குறதுக்கு தாஜ்மஹால் மாதிரியே இருக்குது.
ஆமாம், பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த இடத்துக்கு தாங்க இன்றைக்கி நாங்கள் கன்னிப்பொங்கல் அன்றைக்கி சாயந்தரம் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சூப்பராக வந்து பார்த்தோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், வர்றவங்க எல்லாமே வந்து ஃபோட்டோஸ் தான், ஃபோட்டோ எடுக்க தான் அத்தனை பேரும்.
ஆமாம் ஆமாம், ஃபோட்டோ ஃபோட்டோஸ் நிறைய எடுக்கலாம். நம்மள பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக.
அந்த தாஜ்மஹால் பார்க்க முடியாதவங்க இந்த தாஜ்மஹால் பார்க்குறாங்க வந்து, அவ்வளோதான்.
ஆமாம், அம்மாவுக்காக எப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது.
நீங்களும் பாருங்க. ம்.
நீங்களும் நாங்கள் பார்த்ததை நீங்களும் பாருங்கள். இருந்துச்சு, பேச முடியலை. இப்போ வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கே திரும்பிட்டோம். இதுதான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இது எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா கொரடாச்சேரி ரோட்டில் போயிட்டுருக்குறோம். போயிட்டு பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்களா, பிள்ளைங்கெல்லாம் இன்னொரு காரில் அவங்க வீட்டு காரில் வந்தாங்க. இப்போ எங்களை பார்த்தோன்னே எங்கள் காரில் எல்லாம் ஏறிட்டாங்க. போய் நல்ல கடையாக பார்த்து அங்கே நான் போன இடத்துல எதுவுமே ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. உள்ளேயும் எதுவும் அலோடு கிடையாதுன்ட்டாங்க. அதனால போய் பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு போகலாங்க.